Thilaga கிச்சன்ல இருந்து திலகா பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வீடியோ பண்ணுறேன். நிறைய பேர் யோசிக்கலாம் இந்த வீடியோ பண்ணும்போதே நல்லா இருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களா அப்படின்னா இன்னுமா நல்லா இருக்க அந்த மாதிரி ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. எண்ணம் போல வாழ்க்கை. நான் இன்னமும் நல்லா தான் இருக்கேன். மீஷோவில் நம்ம வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள் ஒரு 100 ரூபாய் ரேஞ்சில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதனோட ரேட்டு வந்து 132 ரூபாய். இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, நம்ம தலை ஊற்றிட்டு குளிச்சுட்டு வரும்போது நம்ம சீரியலில் சினிமாலெல்லாம் போட்டு வருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டவல் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக. இது 2 பீஸ் வந்து 132 ரூபாய். இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை இந்த மாதிரி கட்டி யூஸ் பண்ணிக்கலாங்க, ரொம்ப யூஸாக இருக்கும். தலை குளிச்சுட்டு வந்து நம்ம பெரிய டவல் சின்ன டவல்லாம் போட்டு முறுக்கி அப்பப்போ கழண்டி வந்துடும் இல்லைங்களா, இது அந்த மாதிரி கழண்டாமல் நல்லா அழகாக இருக்கும். பாருங்க, பின்னாடி வந்து இப்படி திரும்ப பின்னாடி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல
ஏய், ரொம்ப தலையை திருப்பாத, திருப்பிடுவோம் அவ தலையை.
இல்லை முடி வந்து முன்னாடி போட்டுட்டு, முடி முன்னாடி போட்டு இதை இந்த முடியை இப்படி வச்சுட்டு இப்படி சுருட்டி பின்னாடி வந்து இந்த பட்டன் இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் சொருகிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். நம்மளும் சீரியலில் இருக்க மாதிரி ஆக்டர்ஸ் இருக்க மாதிரி நம்மளும் கொஞ்சம் ஃபிலிம் காமிச்சிக்கலாம். நல்லா இருக்கு, உண்மையிலே ஒர்த்து தான். 132 ரூபாய்க்கு 2 பீஸ். போமா போமா போமா, உன் வேலையை பாருமா. அடுத்து என்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். எல்லாமே 100 ரூபாய்க்குள்ள நம்ம வீட்டை எப்படி சுத்தமாகவும் அழகாகவும் வச்சுக்கலாம் அப்படின்றது தான். இது வந்து டைல்ஸ் க்ளீன் பண்ணிக்கலாம், பாத்ரூம் நம்ம எங்கெங்கே சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி சுத்தம் பண்ண முடியாத ஏரியாவை சுத்தம் பண்ணிக்கலாம். இதனோட ரேட்டு வந்து 122 ரூபாய். இதை இப்படி வச்சு லாக் பண்ணிடணும். இது இங்கே போட்டுடலாம். அது இப்போ பாத்ரூம் டைல்லாம் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் இல்லைங்களா, அழுக்காக இருக்கும் டைல்ஸ் எல்லாம். அதை வந்து இது பாருங்க, இந்த ஏதாச்சும் விம் லிக்விடு, ஆர்பிக்கு நீங்கள் என்ன இது வச்சு க்ளீன் பண்ணுறீங்களோ அதை வந்து ஒரு துணியாலேயோ எதாலேயோ நம்ம வந்து டைல்ஸ் மேலே தடவிட்டு இதை வந்து இப்படி தேய்ச்சிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஊற விட்டு தேய்ச்சோம்னா நல்லா அழுக்கு போகுது.
122 ரூபாய்க்கு ஒர்த்து தான் இது. நம்ம குட்டி குட்டியான இந்த மாதிரி திங்ஸுங்கெல்லாம் வந்து வாங்கி நம்ம வீட்டை உண்மையிலேயே சுத்தமாக வச்சுக்கலாம். பெரிய லெவலில் போயிட்டு பொருளை வாங்கி காசை வேஸ்ட் பண்ணுறதோட இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இதனோட ரேட் வந்து 122 ரூபாய். அடுத்து என்ன பொருள் வாங்கிக்கிறேன்னு பார்க்கலாம். இது ஒரு ஸ்டாண்டுங்க. சமையல் ரூம்லலாம் வந்து நம்ம விம் லிக்யூடு, விம் பாரு, நாறு இதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா? அந்த சமையல் ரூம் டேப்லேயே வந்து அந்த டேப்பை வந்து இது உள்ளே வச்சுட்டு இதை இப்படி ஃபிட் பண்ணிட்டோம்னா, ஃபிட் பண்ணிட்டு இந்த பக்கம் இந்த ரவுண்டை வச்சு முறுக்கிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கோங்க. இதை வந்து நான் டேப்பில் வந்து செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். இதனோட ரேட் வந்து 117 ரூபாய். இதெல்லாம் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க, ரொம்ப நாள் உழைக்கும். நான் யூஸ் பண்ணியிருக்கேன், யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை எப்படி ஃபிட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
ம்.
அடுத்து என்ன வாங்கிக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து ஃபோனு, டிவி ரிமோட்டு, சார்ஜரு இந்த மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் இடம் தேவைப்படும் இல்லைங்களா? இதை வந்து நம்ம எங்கே வந்து இருக்கோமோ அங்கேருந்து எடுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது இங்கே ஒரு டேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டேப்பை வந்து பிரிச்சுட்டு நம்ம வாலில் ஒட்டிக்கலாம். வாலில் ஒட்டிக்கிட்டு நம்ம பக்கத்துலேயே இருக்க மாதிரி. இதெல்லாம் ஏன் வாங்கினேன் அப்படின்னு சொன்னேன்னா, ஏன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், எங்கள் வீட்டுக்காரருக்கு கால் வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு சொல்லிட்டேன்னு. ரிமோட்லாம் எழுந்து எழுந்து எடுக்க முடியாது, பக்கத்துலேயே வேணுன்றதுக்காக செல்ஃபோனு ரிமோட்லாம் வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி வாங்கினேன். இதனோட ரேட் வந்து 111ங்க. நாமம் பெருமாளுக்கு போடுற மாதிரி. இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வால்லையோ ஸ்டூல்லையோ கட்டில்லையோ எங்கே வேணாலும் ஒட்டிக்கலாம். இது நல்லா ஃபிட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம அதில் வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து எடுத்துக்கலாம். அதுக்காக வாங்கியிருக்கேன். இதையும் வந்து நான் ஃபிட் ஒட்டிட்டு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மேட் வந்து 65 ரூபாங்க. இது வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். இந்த பாத்திரம் வந்து 138 ரூபாய். இதுவும் சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். இது கரண்டியும் சொல்லலாம், ஸ்பூனும் சொல்லலாம். நல்ல திக்காக இருக்குது. 42 ரூபாய். இது வந்து 11 ரூபாய். சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து 43 ரூபாய். இது வந்து பூச்செடியை வச்சுக்கலாம்னு நினைப்பீங்க, ஆனால் நான் வேறு விதமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இங்கே ஓல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதில் ஒரு 4 ஓல் போட்டு தொலை போட்டுட்டு பாத்ரூமில் வந்து நம்ம வந்து ஷாம்புலாம் குளிக்க போகும்போது அங்கேயே போட்டுடுறோம் இல்லைங்களா. முடி, ஷாம்பு, சில குப்பைங்கள்லாம் வந்து பாத்ரூமில் தங்குது. அடிக்கடி நம்ம குளிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வச்சுட்டோம்னா, இங்கே ஹோல்ஸ் போட்டு வச்சுட்டோம்னா அந்த ஷாம்பெல்லாம் குளிச்சு முடிச்சு இதில் போட்டுட்டு அந்த தண்ணி ஃபில்டர் ஆகிடு வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வெளியே கொட்டிக்கலாம். அந்த மாதிரி ஐடியாலாம் வாங்கியிருக்கேன். யாரும் வந்து திட்டாதீங்க என்ன, இது இப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. என் அறிவுக்கு இப்படி தான் தோணிருக்கு. ஏதோ பார்த்தேன், செட் ஆகலை எனக்கு. இது கொஞ்சம் செட் ஆகுற மாதிரி இருக்கு. இதை அப்படியே எடுத்துட்டு போய் நம்ம குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து கொட்டிடலாம். அதுக்காக யூஸ் பண்ணலான்னு வாங்கியிருக்கேன். எத்தனை பேருக்கு இதை பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இதனோட ரேட் வந்து எவ்வளோன்னு தெரியல. வாட்டர் பாட்டில்லாம் வாஷ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். ஆயில் can water பாட்டில்லாம். சரவணாவில் வந்து 100 ரூபாய் 200 ரூபாய் பாத்திரங்கள்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அதில் இது வந்து 100 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டுன்னு விற்றுருந்தாங்க. நல்லா வந்து இந்த விளிம்புலாம் வந்து நல்லா திக்காக இருக்குங்க. பாத்திரமும் பாருங்க, இப்படி அமுத்தி பார்த்தா கூட இதுவாகல, நல்லா வெயிட்டாக இருக்கு. இதில் ஒரு 2 அழாக்கு சப்பாத்தி பிசையலாம், இல்லை நம்ம கீரை இந்த மாதிரியெல்லாம் கட் பண்ணி வச்சு அலசலாம். சப்பாத்தி பிசைய ஈஸியாக இருக்கும், சுட்டு வைக்கவும் ஈஸியாக இருக்கும். அதனால நான் இதை வாங்கினேன். நல்லா கனமாக இருக்குது. 100 ரூபாய் இது. இது வந்து மீஷோவில் வாங்கியிருக்கேங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, கார் வச்சுக்கிறவங்களுக்கு யூஸாக இருக்கும். காரில் வந்து எலி இப்போ நிறைய போய் ரொம்ப தொல்லை பண்ணிடுது. சரி, இது வந்து எப்படிங்க யூஸ் பண்ணுறது? காரில் கார் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிடணுமா?
ஸ்ப்ரே பண்ணணும். உள்ள இல்லை, இன்ஜின் ஆண்ட அங்கெல்லாம்.
இன்ஜின் ஆண்ட எலி வர அந்த பெட்ரோல் டேங்க்ல இருந்து.
ஒயர் போடணும். பெட்ரோல் இல்லை, உள்ள முன்னாடி பேனட் தூக்கிட்டு அடிக்கணும்.
ஓ ஓ அங்கே அடிச்சு இதை யூஸ் பண்ண பிறகு எலி வராமல் இருக்காங்க.
அது எலிகிட்ட தான் கேட்கணும்.
எலி உயிரோட இருக்கு, அப்புறம் எதுக்கு இது வாங்குனீங்க? இதோட பெஸ்ட் இப்பெல்லாம் வந்து அந்த எலி வராம இருக்கிறதுக்கு ஒரு இது மாதிரி போடுறாங்கங்க, சின்ன வலை மாதிரி போடுறாங்க. அதை வேணா நம்ம ட்ரை பண்ணலாம். ஆனா இந்த முறை வாங்கிட்டேன். கொஞ்சமா எலி வரவங்களுக்கு இதை மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்க. எலி குடோன் இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணா பிரயோஜனம் கிடையாது. இதை இவர் வாங்கியிருக்காரு. அடுத்து வந்து அந்த எலி வலை மாதிரி ஒன்று பண்ணிட்டு அந்த மாதிரி செஞ்சு பார்க்கணும். அது வந்து எலி வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. எங்கள் ஏரியாவில் நிறைய எலி இருக்குது, அதனால ஒன்றுமே பண்ண முடியல. இது வந்து யூஸ் ஆகலை. சும்மா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு எலி இருந்தால் போயிடும். நிறைய எலி இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சது. இந்த வருஷம் லாஸ்ட் வீடியோ இதுதான். இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு, எத்தனை பேருக்கு யூஸாக இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி பொருள்லாம் மீஷோவில் நல்லா அழகாகவும் வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. வேணுன்றவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பாய். என்னையும் போட்டது.